ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா KH 237 திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சார் நடிக்க போகிறாரு. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர்னு பார்த்தீங்கன்னா அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் அந்த படத்தை இயக்கிறாரு. படத்துக்கான மியூசிக் டைரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துக்கான ப்ரொடக்ஷன் கம்பெனி பார்த்தீங்கன்னா நம்ம ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் அவங்க தான் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா இந்த KH 237 திரைப்படத்துக்கான அப்டேட்டுன்றது பார்த்தீங்கன்னா படக்குழு தரப்புலேருந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. மேபி அந்த அனௌன்ஸ்மெண்ட்றது பார்த்தீங்கன்னா மேபி கேஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட்டாக இருக்கிறதுக்கு அதிக சான்சஸ் இருக்குங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த திரைப்படத்துக்கான ஷூட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஸ்டார்ட் பண்ண போவதாக சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்னுமே ஸ்டார்ட் பண்ணலை. நீங்கள் இந்த KH 237 திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் மேலும் இது போன்ற நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவிஸான அப்டேட் வேணால் மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்து ஆல் கொடுங்க. அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒரு வீடியோ உடனே கூட நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.